உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பார்க்குறோம். கடகராசி சந்திர பகவான் ஆட்சி பெறக்கூடிய இடம். அந்த சந்திர பகவான் அப்படின்னாவே நல்ல மனசு, பால் மனம், யாருக்கும் வஞ்சனை துரோகம் செய்யாத ஒரு ராசி எதுனா கடகராசின்னு சொல்லலாம். ஆனால் சில சூழ்நிலைகளில் சில காரணங்களால் அவங்களுடைய வாழ்க்கை சின்னாபின்னமாகி செதஞ்சு போய் பல குழப்பத்துக்கு ஆளாகி இன்னைக்கு நிம்மதியே இல்லாமல் மனசாட்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு இருந்தாலுமே அந்த மனசாட்சிக்கு இவ்வளவு பெரிய துரோகமா, இவ்வளவு பெரிய குழப்பமா அப்படிங்கிற வேதனை வந்து நம்பினவங்கனால சில பிரச்சனைகளையும் சந்திச்சு ஏமாந்து போய் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிரக பெயர்ச்சி வழிவிடுமா அப்படிங்கிறதான் இப்போ அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறது. அப்போ இந்த sevvai peyarchi அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து துலாமில் இருந்து அக்டோபர் 27ஆம் தேதி பெயர்ச்சியாகி விருச்சகத்துக்கு வர்றாங்க. அப்போ வந்து கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி. அப்போ இவங்க ராசிக்கு 5ஆம் இடமாக அந்த செவ்வாயுடைய வீடு வந்து அதே செவ்வாய் அந்த வீட்டில் ஆட்சியாக இருப்பது ஒரு வரப்பிரசாதம். இப்ப இந்த சூழ்நிலையில அவங்களுக்கு அந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் ஆட்சியானது மிகப்பெரிய வரப்பிரசாதம். அப்போ அந்த வரப்பிரசாதம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து எந்த வழியில இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழியை காட்டும் அப்படின்னாவே, இந்த 5ஆம் இடம் அப்படின்னாவே ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, எது வந்தாலும் நான் பார்த்தர்ற அப்படிங்கிற ஒரு வீரம். அது போக இவங்களுக்கு என்ன அறிவு இருக்குதோ, என்ன திறமை இருக்குதோ, அந்த திறமைக்கும் அறிவிக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு இப்ப கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
அது கலைத்துறையாக இருந்தாலும் சரி, பாட்டு பாடுறது, கேமராமேன், இல்லை சினி ஃபீல்டு அதுவாக இருந்தாலும் சரி, உணவுத்துறையாக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரி, யூனிஃபார்ம் போட்ட தொழில், ஒரு மிலிட்ரியாக இருந்தாலும் சரி, இதில் வந்து ப்ரமோஷன் கிடைக்கலன்னா ப்ரமோஷன் கிடைக்கும். இதில் வேலைக்கு எதிர்பார்த்திருந்தாலும் அந்த வேலை கிடைக்கும். இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம் எழுதியிருந்தாலும் அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரியான வாய்ப்பு இப்பத்தான் உங்களுக்கு வந்திருக்குது. கடகராசிக்காரங்களே, நீங்கள் ஒன்றும் பயப்படவே வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அந்த வேலை கண்டிப்பாக இப்பொழுது கிடைக்கப் போகிறது. ஏன்னா வந்து இந்த அக்டோபர் 27 1.5 மாச காலங்கள் அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்திலேயே இருப்பாங்க. அப்ப அந்த 5ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பது மட்டும் இல்லை, அந்த செவ்வாயாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்கறாங்க, 12ஆம் இடத்தையும் பார்க்கறாங்க. அப்ப அந்த 11ஆம் இடம் என்பது சுக்கிர பகவானுடைய வீடு. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய வீட்டை செவ்வாய் பார்க்கறதுனால அந்த சுக்கிர பகவானால் நம்மளுக்கு என்ன கிடைக்குமோ கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிரிந்த உறவுகள் ஒன்று சேரலாம். நாம் எதிர்பார்த்த சில விஷயங்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்கும். ஒரு காதல் அப்படிங்கிறது உறுதியாகும். இல்லை காதலில் நம்ம சக்சஸ் ஆவோம். அப்போ நம்ம ஒரு பக்கம் துரோகம் அடைஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு வேற ஏதாவது வழி பிறக்கும். அப்போ நம்ம ரிலேஷன்ஷிப்பில் சண்டை சச்சரவு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே இப்போ தீரும். அதற்குண்டான வாய்ப்பு கிடைச்சாச்சு. அது போக அதே அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையும் பார்க்குறாங்க. அப்போ அந்த ராசிக்கு 8ஆம் இடத்தை அந்த செவ்வாய் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கண்டம் இதிலிருந்து கண்டிப்பாக விலகிடுவீங்க. அந்த 8ஆம் இடம் என்பது சனியுடைய வீடு. அந்த சனியுடைய வீட்டை உங்களுடைய 5ஆம் இடத்து அதிபதி அந்த செவ்வாய் பகவான் சனியுடைய வீட்டை பார்க்கறதுனால உங்களுக்கு கண்டம் இருந்தால் விலகிவிடும். ஏன்னா செவ்வாய் ஆட்சியாக இருந்து 4ஆம் பார்வையாக கும்பத்தை பார்க்குறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து வரக்கூடிய கெட்ட பேர் மறையும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கச்சேரி பிரச்சனை, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீரும், குறையும், மாறும்.
இது போக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை இந்த செவ்வாய் பகவான் 8ஆம் பார்வையாக பார்க்குறாங்க. அப்போ அந்த 12ஆம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் ஊர் விட்டு ஊர் போகலாம். இப்போ வந்து பெங்களூர் போகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை சென்னை போகணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு தொழில் மாற்றம் வேணும், கண்டிப்பாக கிடைக்கும். அது போக வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் சம்பாதிக்கணும், சாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் அதுவும் நடக்கும். அது போக வெளிநாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, USA, Canada, Switzerland, Spain, Italy, இது மாதிரி இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, கடகராசியில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு வேதனைப்பட்டு மன நிம்மதியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் இல்லாமல் இருந்தது. அந்த நிம்மதி உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். நீங்கள் அதே நாட்டில் ஒரு சிட்டிசன்ஷிப்பாக இருக்க முயற்சி பண்ணுங்க, தாராளமாக ஆகலாம். அப்போ அந்த நாட்டிலேருந்து வேறு கண்ட்ரிக்கு போகணும் அப்படிப்பட்ட ஒரு யோசனை இருக்குது, ஒரு வேலையை மாற்ற நினைச்சாலும் இப்போ நடக்கும். அதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. இது போக அதே கடகராசிக்கு குரு பார்வை அப்படிங்கிறது இப்போ அந்த செவ்வாயை அந்த விருச்சகத்தையே பார்க்குது. இந்த அதிசார குரு பயிற்சி நடக்குது இல்லைங்களா? அப்போ அந்த ஒரு மாதம் அந்த குரு பகவானுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு நல்லா இருக்குது. 5ஆம் இடத்தை பார்க்குது, உங்கள் ராசியிலேயே உட்காருது, உங்கள் ராசியிலேயே உச்சமாகிறது. இதை விட என்ன வேணும்? கடகராசிக்காரங்களே, உங்களுக்கு முத்தான வாய்ப்புகள் அந்த செவ்வாயும் குருவும் உங்களுக்கு முத்தான வாய்ப்புகளை கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி ஒரு நல்ல பொசிஷனுக்கு கண்டிப்பாக வருவீங்க. அப்போ நீங்கள் நிறைய பேர், நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறேன், நீங்கள் நிறைய பேர் ஜாதகமெல்லாம் வந்து அந்த பதிவுகளெல்லாம் பார்த்துருக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, லைக் பண்ணியிருக்கிறீங்க, நீங்களும் நிறைய பேர் ஜாதகத்தை அனுப்பிச்சிருக்கிறீங்க. அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகமும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். நேயர்களே, இந்த டயத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு கிரகம் எது அப்படின்னா அந்த குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை நாளில் நீங்கள் வணங்கி வாங்க. நீங்கள் இத்தனை நாள் சாமி கும்பிட்டது பெருசு இல்லை, இத்தனை நாள் சாமி கும்பிட்டதுக்கூடிய மொத்த பலனும் இந்த பீரியடில் உங்களுக்கு கிடைக்கும். நேயர்களே, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு பிணி, பீடை, கஷ்டங்கள் இது எல்லாமே கண்டிப்பாக தீரும். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.